விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஃபோரு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பழத்தோட பேரு பேஷன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க மலைப்பாங்கான பிரதேசங்களுக்கு டூரிஸ்ட் போறீங்கன்னா அங்க வந்து இந்த பழத்தை வந்து பார்க்கலாங்க. ஆனா எங்க ஊர் கேரளால இதெல்லாம் ஒரு பொதுவான பழம், எல்லா தோட்டங்கள்லையுமே இருக்கும். ஒரு சத்தான ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டான பழம் தாங்க இந்த பழம். இந்த பழத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பழத்தோட பொதுவான பேர் என்னன்னா, இப்ப கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில வந்து பொதுவா இதுக்கு பேர் வந்து ஃபேஷன் ஃப்ரூட் தான். ஆனா தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா இதுக்கு வந்து தாட்பூட் பழம், அதே இது கே இலங்கை பாஷையில சொல்லணும் அப்படின்னா கொடித்தோடாய் அப்படின்னு சொல்லி பல பேர்ல வந்து அழைப்பாங்கங்க. இதோட தாயகம் அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கு பிரேசில், பிரேசில்ல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் பரவிச்சு இப்பவும் ஒரு கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலையும் ஈஸியாக வளருங்க. இந்த பேஷன் ஃப்ரூட்ல வந்து நிறைய இனங்கள் இருக்கு. அது எப்படின்னா இதோட பழத்தை நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இந்த பழம் இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு ரெண்டு வித பழங்கள் இருக்கும். ஒன்று வந்து மஞ்சள் கலராக இருக்கும், இன்னொன்று வந்து ஊதா கலராக இருக்கும். ரெண்டுக்கும் என்ன வேறுபாடுனா புளிப்பு சுவை. இப்போ ஊதா கலராக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். ஆனால் மஞ்சள் கலராக இருக்கிறது புளிப்பாக இருக்கும். இந்த மாதிரி உலகத்தில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இதே ஒரு செடியில இது ஒரு கொடியா படரக்கூடியது. இதே கொடியில பூக்கள் மட்டுமே பூக்கக்கூடியதும் இருக்கு. அந்த பூக்கள் வந்து கிருஷ்ண கமலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பூக்களை நீங்க முகர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பான்ஸ் பவுடரோட வாசனை இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்க. இது வந்து பகல்ல ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் மலரும். அப்படியே அந்த மலர்ந்துச்சுன்னா அதோட வாசனை வந்து அவ்வளவு தூக்குங்க. அது அப்படியே என்ன சொல்றது, தேனீக்கள் வந்து அப்படியே சுத்தி வரும் மகரந்தத்துக்காக, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, பாசி பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எதனாலன்னா இந்த பழத்தை நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மஞ்சள் கலர்ல கூழ் இருக்கும். அதை நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த பாசி ஆள்னா எப்படி வரும் அதே மாதிரி வரும். ஆனா எதனால பாசி பழம்ன்ற பேர் வந்துச்சு அப்படின்றது தெரியலைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடியா வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு நல்லா படர்ந்து போச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடி, ஏன் கிட்டத்தட்ட என்ன சொல்லுவாங்கன்னா இரநூத்தம்பது அடி வரைக்குமே வந்து படர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து ஒரு படர்ந்து கூடியது. நீங்க ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தை வந்து அப்படியே சாய்க்கிற அளவுக்கு வளரும்னா பாருங்களேன். இந்த கொடி பொதுவா வந்து ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷம் வரைக்குமே ஒரு கொடியில இருந்து காய் தரும். இது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா காய்கள் கொடுத்தாலும் மேல இருந்து செப்டம்பர் வரைக்கும் அதிகமான காய்கள் வந்து கொடுக்குங்க. இந்த பழத்தை பொறுத்தவரை சின்னதா இருக்கிறப்ப அப்படியே நம்ம அந்த பழ பூ இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ஒரு ஐந்து இதழ் பூ பூத்து அதுக்கப்புறம் வந்து பச்சை கலர்ல ஆகி லாஸ்டா வந்து ஊதா கலரோ இல்லை மஞ்சள் கலரோ ஆகும். ஊதா கலர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பர் கலருங்க. இல்லைன்னா நல்லா மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா பறிச்சு அப்படியே அதை சென்டர்ல நறுக்கி உள்ள இருக்க கூழ் இருக்கு பாத்தீங்களா, இதுல கிட்டத்தட்ட உள்ள இருக்க விதைகள் மட்டுமே இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது விதைகள் வரைக்கும் இருக்குன்னா பாருங்களேன். இதை யாருமே என்ன பண்றாங்கன்னா கேரளால எல்லாம் ஃபில்டர் பண்ண மாட்டாங்க, அப்படியே அந்த பழத்தை விதையோட சேர்த்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை மட்டும் எடுத்து சாப்பிடலாம். ஜூஸ் வந்து ரொம்ப ராவாக இருக்கும். அதாவது என்ன சொல்லலாம்னா ரொம்ப டேஸ்டியாக இதாக இருக்கும். அப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சுகர் கலந்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் நான்லாம் அப்படியே சாப்பிடுவேங்க, அப்படியே வேற லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பழங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த பழத்தை பொறுத்தவரை நான் சொன்ன பார்த்தீங்களா எல்லோ, அந்த மஞ்சள் கலராக இருக்கிறது வந்து ஒரு புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால் அதை என்ன பண்ண முடியாது, ஏன்னா நம்மளால் அப்படியே சாப்பிட முடியாது. இது ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பழம்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு, ஆஸ்துமாக்கு இலைகளை வந்து கஷாயம் குடிக்க வச்சு குடிக்கலாம். காய்ச்சல் வருதுன்னா அந்த இலைகளை வந்து நெத்தியில பத்து போடலாம். இந்த மாதிரி பன்முகம் கொண்டதுதான் இந்த பழம். ஸோ இதெல்லாம் வாங்கி வளர்க்குறது ரொம்ப எளிமையான முறைங்க. நீங்கள்லாம் வந்து ரொம்ப சில நர்சரியில் விற்கும், அப்படி இல்லைன்னா நம்ம விதைகள் வந்து நான் நிறையா சேகரித்து வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக இனி வரப்போகிற நாட்களையும் நான் அனுப்புகிறேன். இப்போ வந்து கொஞ்சம் சீசன் ஆஃப் சீசன்னால நமக்கு அந்த அளவு விதைகள் கிடைக்கல. ஆனாலும் நான் வரப்போகிற நாட்களை நிறையா சேகரித்து கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறேங்க. இது எளிமையாக விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணிடலாங்க. ஒரு ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு காய்க்கிறதுக்கு வந்து கொடுத்துரும். இப்போ நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்த சீசன் எல்லாம் பண்ணலாம், பறிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் என்னன்னா கொடி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்து போகுதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பலன் தரும். ஏன்னா இப்போ வந்து ஒரு சின்ன கொடி அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு நாற்பது ஐம்பது காய்கள் கொடுக்கும். ஆனால் நல்லா வளர்ந்த கொடிகள் அப்படின்ற பட்சத்தில் முந்நூறு காய்கள்லாம் அசால்ட்டாக கொடுக்கும்னா பாருங்களேன். இதெல்லாம் வர்த்தக ரீதியாக வந்து தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறாங்கங்க. இப்போ எங்கள் ஊர் கம்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட தோட்டங்கள் வந்து இருக்குது. அங்கே வந்து விவசாயம் பண்ணி இதோட ஜூஸுக்காகவே என்ன பண்ணுறாங்க, பறித்து வந்து விற்பனை பண்ணுறாங்க. கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்குமே போகுதுன்னா பாருங்களேன். அது ஒரு நல்ல பிஸ்னஸுக்கான வாய்ப்பு தான். ஏன்னா விவசாயத்தை மாற்றி பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணுறாங்க. ஒரு நல்ல விலை கிடைக்குது. அதே நேரத்தில் மக்களுக்கும் வந்து அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு நிறைய வாங்கி குடிக்கிறாங்க. உலகத்தில் பல்வேறு பேர்களில் இந்த ஜூஸை வந்து விற்பனை பண்ணுறாங்கங்க. ஒவ்வொரு நாடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உலகத்தில் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பழங்கள் இருக்குது. நம்ம வந்து கண்டிப்பாக இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒவ்வொரு பழங்களை பற்றி கண்டிப்பாக வித்தியாசமாக தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. ஸோ இந்த பழங்களை பற்றி இப்போ புதுசாக கற்றுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.